வணக்கம். செல்வகுமாரின் மதியம் இரண்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தலைப்புச் செய்திகள். கடலோரத்திலிருந்து உள்ளே முன்னேறி கொண்டிருக்கிறது மழை. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களின் கடலோரத்தில் பெய்து கொண்டிருந்த மழை தற்பொழுது உதய மார்த்தாண்டபுரம், பெருக வாழ்ந்தான் மற்றும் பரவக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கும், அதேபோல திருவாரூர் மாவட்டத்திற்குள் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் மழை நாகப்பட்டினம், கீழ்வேளூர், சிக்கல் போன்ற பகுதியிலிருந்து திருவாரூர் மற்றும் திருநெய்ப்பேர், கூத்தாநல்லூர் மற்றும் பொதகுடி, வடபாதிமங்கலம் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி அப்படியே அது மன்னார்குடி, வடுவூர், தஞ்சாவூர் போன்ற பகுதிகளை நோக்கி முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் அப்படியே மேற்கு நோக்கி ஆங்காங்கே தொடங்கும். மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மழை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடங்கியிருக்கூடிய மழை நன்னிலம் மற்றும் கொல்லுமாங்குடி, பூந்தோட்டம் மற்றும் பல்வேறு திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதிக்கும், அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்தோட உள்பகுதிகளுக்கும், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளுக்கும், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை இன்றைக்கு மாலை தொடக்க இருக்கிறது. அதே போல கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காத்திருந்த மழை, கடலில் காத்திருந்த மழை தற்பொழுது உள்ளே மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், திருநகரி மற்றும் பெருந்தோட்டம், பூம்புகார், திருமுல்லை வாசல் மற்றும் உள்ளே மயிலாடுதுறை மாவட்டத்தோட கடலூர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் முன்னேறி சிதம்பரம், புவனகிரி போன்ற பகுதிகளுக்கும், பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம், முடசலோடை போன்ற பகுதிகளுக்கும் இன்றைக்கு மாலை மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. காலையிலிருந்து ஓயாத மழைப்பொழிவு செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொடுத்து கொண்டே இருக்கிறது. மதுராந்தகம், செய்யூர், கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு, மறைமலை நகர், திருப்போரூர், குறிப்பாக மாமல்லபுரம் மற்றும் கல்பாக்கம் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பதிவாகி இருக்கிறது. சுமார் ஒரு எட்டிலிருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்கோம் காலையிலிருந்து. கல்பாக்கம், மாமல்லபுரம், அத அதே போல திருப்போரூர், அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே, ஒரகடம், இதெல்லாமே உள்ளே பார்த்தீங்கன்னா அது செங்கல்பட்டு மாவட்டத்தின் உள்பகுதிகளுக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் தற்பொழுது மழை முன்னேறி வருகிறது. இந்த மழை சற்று கனமாகவே இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நுழையக்கூடிய மழை அது அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் கொடுக்க போகிறது. செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்திற்கு இன்றைக்கு மாலையில் தொடங்கி படிப்படியாக உள் மாவட்டங்களில் தொடங்கும். நாம் ஏற்கனவே அறிவித்தது என்னன்னா, உள் மாவட்டங்களில் இன்று மாலை இரவு, நாளை காலை குடியரசு தின கொண்டாட்டத்துக்கெல்லாம் உள் மாவட்டங்களில் மழை இருக்குன்னு சொன்னோம். இப்போ எதிர்பார்ப்பது போலவே மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆனால் கொஞ்சம் அதில் ஒரு சிறு மாற்றம் என்னன்னா, கர்நாடக எல்லையோரத்திற்கு கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும் போல் தெரிகிறது. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கலுக்கும் திருவண்ணாமலைக்கும், அப்படியே கள்ளக்குறிச்சி, கல் கல்வராயன் மலைப்பகுதி, சேலம், பெரம்பலூர், அரியலூருக்கும் நல்ல மழை கொடுத்து, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்திற்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இப்போ வந்து மொத்தம் மூன்று சிஸ்டம் இருக்கு. வங்கக்கடல்ல மன்னார் வளைகுடாவில் ஒன்று, அரபிக்கடல்ல கேரள கடலோரம் ஒன்று, மற்றொன்று மேற்கத்திய இடையூறு இமயமலையில். மேற்கத்திய இடையூறு நோக்கி காற்று திரும்ப போகிறது. இன்றைக்கு மாலையிலிருந்து நாளை முழுவதும் இதே மாதிரி தான் இருக்கும். கர்நாடக எல்லையோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளுக்கு மழை நாளை இன்றைக்கு மாலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தொடங்கி நாளை கா அதிகாலை, காலை, பகல், மதியமெல்லாம் இருக்கும். மாலையும் இரவும் இருக்கும். தென் மாவட்டங்களில், அதாவது கேரள பகுதியை நோக்கியும் போய் மேற்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்குங்கெல்லாம், திருப்பூர் தெற்கு, திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவு இருக்கும். கொஞ்சம் தாமதம் அடையும், நாளை காலை ஆகிவிடும். ஆனால் எப்போ இருந்தாலும் ஒரு நாள் தான் அங்கே மழை, நாளைக்கு மட்டும்தான் அங்கே மழை. இன்றைக்கு மாலையில் அங்கங்கே தொடங்கும். முன்னிரவு நள்ளிரவில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் இடத்துல ஆங்காங்கே தொடங்கும். அதிகாலை நாளை பகலில் நல்ல மழை இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி தான், எல்லோருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. இப்போ என்ன அந்த மாற்றம்னு கேட்டிங்கன்னா, மாலத்தீவு பகுதியை நோக்கி நகரும்னு எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த காற்று சுழற்சி குமரி கடல் பகுதியிலிருந்து மாலத்தீவு பகுதியை நோக்கி நகராமல் அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வை நோக்கி இணைவதற்கு கிழக்கு நோக்கி திரும்புகிறது. இப்போ நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல அடுத்ததாக இந்த முப்பது முப்பத்தொன்னாம் தேதி வருதில்ல, அந்த நிகழ்வோடு இணைவதற்கு மீண்டும் கிழக்கு நோக்கி திரும்புகிறது. இதனால மேற்கு மாவட்டங்களில் எதிர்பார்த்த பரவலான மழை, தென் மாவட்டங்களின் உள்பகுதி, தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதிகளில் எதிர்பார்த்த அந்த பரவலான மழை பரப்பில் சற்று குறைவு இருந்தாலும் ஒதுக்குதலுடன் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஒதுக்குதல் இருக்கும், பரவலான மழைப்பொழிவு அனைவருக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்த்ததில் அனைவருக்கும் இல்லாமல் ஒதுக்கி ஒதுக்கி பல இடங்களில் கொடுக்கும். நாளை மாலை வரை பொறுமை காக்கணும். நாளை நள்ளிரவு வரைக்கும் பொறுமை காருங்க. தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் மழை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கூடுதல் மழை உண்டு. பெய்யும் இடத்துல வலுத்த மழையும் அருகருகே ஒதுக்கியும் இருக்கும். சில இடங்களை ஒதுக்க வாய்ப்பு இருக்கு இப்போ. ஆனால் இந்த நிகழ்வு நாளை தான் அது கிழக்கு நோக்கி திரும்பும். குமரி கடல்ல தான் இருக்கும். அதனால நாளை வரை மழைப்பொழிவை கொடுத்த பிறகுதான் அது கிழக்கு நோக்கி திரும்பும்.
மாலத்தீவை நோக்கி போனால் கேரள பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கேரள பகுதியில் ஒரு நிகழ்வு இருக்கிற காரணத்தினால்தான் தற்பொழுது வால்பாறை மற்றும் மூணாறு பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. வால்பாறைக்கும் மூணாருக்கும் இப்போ இதுபோல் நீலகிரிக்கும் கொடுக்க போகிறது. இன்றைக்கு இரவு ஈரோடு மாவட்டத்தோட கிழக்கு சரிவு, நீலகிரி மாவட்ட கிழக்கு சரிவு, அதாவது நீலகிரி மாவட்டத்தை கிழக்கு சரிவுனா பவானி சாகர் சரிவு, மாயாறு சரிவுக்கும் மழை உண்டு. மாயாறு சரிவு, அதே போல் இந்த பக்கம் பில்லூர் அணைக்கட்டு சரிவுக்கும் மழை இருக்கிறது. இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை, நாளை பகலில் இருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். நாளை இரவு வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் பொறுமை காக்கணும். வந்து கொண்டே இருக்கிறது கடலோரத்திலிருந்து உள்ளே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு. ஆக இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக உள் மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் நாளை இரவு வரை ஆங்காங்கே கொடுக்கும். டெல்டாவிற்கு இன்றைக்கு மாலை முன்னிரவு கொடுக்கும் நல்ல மழை. நாளை அதிகாலையும் கொடுக்கும். டெல்டாவில் முன்னிரவிலே கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். உள் உள் டெல்டாவில் கொடுக்கும். கடலோர டெல்டாவில் தான் தீவிரம் குறைஞ்சிருக்கும். உள்ளே வந்துடும், உள்ளே கொடுத்து கொண்டே போகும் மேற்கு நோக்கி. ஆனால் கடலோரத்தில் தீவிரம் ஓய்ந்திருந்தாலும் குறைந்திருந்தாலும் மீண்டும் அதிகாலை மழைப்பொழிவு, கிழக்கு காற்று மழைப்பொழிவு நாளை அதிகாலை காலை இருக்கும். நாளை மதியத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட விலகுவது போல் தெரிகிறது. நாளை மாலை வரைக்கும் தூறல் இருக்கலாம் ஆங்காங்கே. பெரிய மழை நாளை காலை பதினோரு மணியோட விலகிடும். இப்போ வந்து கொண்டிருக்கிறது மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழை. அது நாகப்பட்டினம் மாவட்டத்தின் திருக்குவளை உள்ளிட்ட பகுதிகளில், திருவாரூர் பகுதிகளிலிருந்து திருவாரூர் மாவட்டத்தோட மன்னார்குடி, வடுவூர் பகுதிகளுக்கும் நீடாமங்கலம் பகுதிக்கும் வந்து கொண்டிருக்கிறது. அது தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் திருச்சி போன்ற மேற்கு பகுதிகளுக்கும் இன்றைக்கு முன்னிரவிலே நகர்ந்து மழைப்பொழிவை மாலை முன்னிரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். பல்வேறு மாவட்டங்களில் இரவு, நாளை அதிகாலை, நாளை காலை, மதியம் கொடுக்கும் மழை. சற்றே பொறுமை காத்திர வேண்டும். நிகழ்வு நாளை இரவு வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பது உறுதியாக இருக்குது. கர்நாடக எல்லையோரம் நல்ல மழையே இருக்குது. கர்நாடக எல்லையோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு இதோ வந்து கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உள்ளே முன்னேறி கொண்டிருக்கிறது. அடுத்த நிகழ்வு வரக்கூடிய முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று, அது இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அது டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் தென்கடலோரத்திற்கும் தூறல் சாரல் நனைக்கும் மழை, அறுவடைக்கு மிரட்டல் மழையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ஐந்து ஆறு ஏழு, ஐந்து ஆறு ஏழு, ஐந்து ஆறு ஏழு நல்ல மழை இருக்கும், கனமழை இருக்குது. ஐந்து ஆறு ஏழு, ஐந்து ஆறு ஏழு இலங்கைக்கு கனமழை மிக கனமழை பொழிவு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடலோரம், தென்கடலோரம், டெல்டா கடலோரம் மட்டும் இருக்குது, உள்ளே இருக்காது. டெல்டா கடலோரம், தென்கடலோரம். தென்கடலோரம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதி, ராதாபுரம் பகுதி, இந்த பகுதிக்கு மட்டும் வரக்கூடிய ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் நல்ல மழை தெரிகிறது. அதுக்கு அடுத்த நிகழ்வு தான் மீண்டும் முன்னேறி பரவலான மழை பொழிவை கொடுக்க போகிறது. அது பத்தாம் தேதிக்கு மேலே பதினைந்திலிருந்து மாத இறுதிக்குள்ளே ரெண்டு நிகழ்வு இருக்குங்க. தமிழ்நாட்டுக்கு ஏறி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு பிப்ரவரியில் ஒரு நிகழ்வாவது கண்டிப்பாக முன்னேறி வந்து மழைப்பொழிவை பிப்ரவரி பதினைஞ்சுக்கு பிறகு மாத இறுதி இருபத்தெட்டாம் தேதிக்குள் கொடுக்கும். மார்ச்லேயும் ரெண்டு நிகழ்வு இருக்குங்க. ஒரு வித்தியாசமான வானிலையாக இருக்கும் இந்த வருஷம். பொறுத்திருந்து பாருங்கள். ஏற்படுகிறது பசிபிக் பெருங்கடலில் மாற்றம், பிலிப்பைன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அங்கிருந்து நிகழ்வுகளை உருவாக்கி தென்சீன கடற்பகுதியின் தெற்கு பகுதி சுமத்ரா மற்றும் ஜாவா தீவு பகுதியை ஒட்டியே சிங்கப்பூர் மலேசியா ஒட்டியே அது நகர்ந்து வரக்கூடிய பிப்ரவரி இறுதி மார்ச் மாதங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நிகழ்வு இலங்கைக்கு கண்டிப்பாக கனமழை பொழிவெல்லாம் கொடுக்கும். பிப்ரவரி பிற்பகுதி மார்ச் எல்லாம் மா ஒரு சில நிகழ்வுகள் ஏறும். இன்னும் ரெண்டு நிகழ்வு மாதத்துக்கு ஒரு நிகழ்வு, மொத்தத்தில் பிப்ரவரியில் ஒன்று மார்ச்சில் ஒன்று முன்னேறி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுப்பதற்கு தெரிகிறது தெரிகிறது. பொறுத்திருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.